வணக்கங்க. இன்றைக்கி சாம்பார் தூள் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாங்க. நான் எப்போவுமே வருஷத்துக்கு தேவையான சாம்பார் தூள் ஒட்டுக்கா வீட்டில் அரைச்சி வச்சுக்குவேங்க. இந்த மெத்தேடு வந்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுக்குறது. அதே மெத்தேடில் தான் நான் இன்றைக்கி அரைக்க போகிறேன். அது எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேங்க. இது வந்து சாம்பார் தூளுக்கும் சாம்பாருக்கும் போட்டுக்கலாம், குழம்பு மிளகாய் தூள் மாதிரியுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் தக்காளி வணக்கி விட்டு இந்த தூளில் ஒரு 2 ஸ்பூன் போட்டு தேங்காய் பூவெல்லாம் போட்டு ஆட்டி ஊற்றுனா எந்த காய்கறிக்கு வேணாலும் குழம்பும் வச்சுக்கலாங்க. பருப்பு இல்லாமல் செய்கிறதுக்கு வச்சுக்கலாம். வாங்க இன்றைக்கி அளவுகளை பார்க்கலாம். 2 கிலோ வரமிளகா எடுத்து வச்சுருக்கிறேங்க. காம்பில்லாத மிளகாயும் கடையில் கிடைக்கும், எனக்கு கிடைக்கல இப்போது, அதனால நான் காம்போடு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. இது 1 கிலோ வரமல்லிங்க. 2 கிலோ மிளகாய்க்கு 1 கிலோ மல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். 1/4 கிலோ சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. மிளகு 100 கிராம், விரல் மஞ்சள் 1/4 கிலோ, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இதையும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இது 100 கிராம் பெருங்காயம் கட்டி பெருங்காயம், 100 கிராம் சோம்பு, 100 கிராம் கடுகு, 100 கிராம் உளுந்து, மொட்டு உளுந்து, எந்த உளுந்து வேணாலும் போட்டுக்கலாம். 100 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் வெந்தயம். இதுதாங்க 2 கிலோ வரமிளகாய்க்கு தேவையான அளவு. இதுல எல்லாம் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. நான் காலையில் 10 மணிக்கு போட்டால் சாயங்காலம் 4 மணி வரைக்குமே நல்லா வெயிலில் எல்லா பொருளையும் காய வச்சு வச்சுருவேங்க. நல்லா மொறு மொறுன்னு மிளகா இதுலேயே நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருங்க. அப்படி கையில் எடுத்தால் உடையிற அளவுக்கு காய வச்சு எடுத்துருவேன். அதனால மிளகாயை வந்து வறுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்படி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா குத்தி விட்டோம்னாவே அப்படியே நொறுங்கி போயிடும். இப்படியே கொண்டுட்டு போனால் நம்ம ரொம்ப பெரிய பாத்திரத்தில் கொண்டு போகணும். அதனால் இதை நல்லா நொறுக்கி விட்டுக்கலாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் நொறுக்கினோம்னாவே பாதி அளவாக கம்மியாகிருங்க. இப்போது நம்ம செலவுகளையெல்லாம் எப்படி வறுக்கிறதுன்னு பார்த்துக்கலாங்க. இந்த செலவுகளாக எதுவுமே எல்லாமே எண்ணெய் விடாமல் தாங்க வறுக்கணும். எண்ணெய் விடக்கூடாது. ஏன்னா நம்ம ரொம்ப நாள் வச்சுருக்கறனால எண்ணெய் விடாமல் தான் வறுக்கணும். மல்லியை 2 டைம் போட்டு வறுத்துக்கலாம். ஒரே டைமில் வறுத்தோம்னா நல்லா வரப்படாதுங்க. ரொம்ப பொன்னிறமாக வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. நல்லா சூடேறினா போதும், அந்த வறுபட்ட வாசனை வரும். அப்போ நம்ம எடுத்து ஒரு நல்லா பேப்பர் விரித்து அதில் கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இப்படி எல்லா பொருளையும் வறுக்கும்போது பேப்பரில் போட்டு ஆற வச்சுக்கலாங்க. அடுத்தது சீரகத்தை வறுத்துக்கலாம். இதுவும் அப்படி தாங்க, ரொம்ப இப்போ நிறம் மாறுற அளவுக்கு வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா வறுத்து அந்த லைட்டாக வெடித்து வர அளவுக்கு வறுத்தா போதும். அடுத்தது சோம்பையும் அதே மாதிரியே வறுத்துக்கலாங்க.
மிளகும் அப்படித்தான், அப்படி அது வெடித்து வர்ற அளவுக்கு வறுத்தா போதும், வறுத்துக்கலாம். இப்போது இந்த பருப்பு வகையில் வறுக்கும்போது மட்டும்தாங்க நல்லா நல்லா பொன்னிறமாக வறுத்துடணும். கொஞ்சம் கூட பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா வறுத்துடணுங்க. ஏன்னா பருப்புகள் நல்லா வறுபடாமல் போயிடுச்சுன்னா பூச்சி விழுகிறதுக்கு, வண்டு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உளுந்தம் பருப்பு நான் பருப்பு வகைகள் அதிகமாக போட மாட்டேன். வெந்தயத்தையும் அதே மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கடுகும் நல்லா வெடித்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலை ஏற்கனவே பாதி காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் வடச்சட்டியில் போட்டு கொஞ்சம் நேரம் வறுத்தா நல்லா வறுபட்டுருங்க. பெருங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சம் நம்ம எண்ணெய் விட்டு வறுக்கணுங்க. இல்லாட்டி அது வறுபடாது, அப்படியே பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் எண்ணெய் விட்டு அதில் வறுத்தோம்னா அது நல்லா புசு புசுன்னு வரும்போது ஒரு பருப்பு மத்தை வச்சு அமுத்தி வைக்கும்போது நல்லா அமுத்தி விட்டோம்னா அது நல்லா லேஸ் ஆகிக்கிங்க. அது ஆறுச்சுன்னா மொறு மொறுன்னு ஆயிரும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்தது மஞ்சளையும் நம்ம நல்லா பொடி பொடியாக தட்டி எடுத்து வச்சுக்கணுங்க. அப்படியே கொண்டுட்டு போனால் அரைக்க மாட்டாங்க. நல்லா பொடி பொடியாக இந்த அளவுக்கு தட்டி எடுத்து வச்சு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஆற விட்டுக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாங்க. அங்கேயே ஆற வைக்கிற அளவுக்கு இட வசதி இருந்தால் ஆற வச்சுக்கலாங்க. இல்லாட்டி வீட்டில் வந்தோடனேயுமே நல்லா பேப்பர் இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை விரித்து நல்லா ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு ஏர் டைட்டான டப்பாவில் போட்டு வச்சுக்கலாங்க. அப்படியே அப்போ எடுக்காமல் கொஞ்சம் சின்ன டப்பாவில் போட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு தேவையானப்போ இதில் எடுத்துக்கலாங்க. இது நல்லா வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்குது. சூப்பராக நல்லா காரசாரமாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.